ஆனாய நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் இவர் ஒருத்தர். இவருடைய குரு பூஜை இன்று கார்த்திகை அஸ்த நட்சத்திரம். இவருடைய வரலாறு சொல்லப்போனால் ரொம்ப ரொம்ப எளிமை. அதாவது குழல் மூலம் எல்லா பஞ்சபூதத்தையும் மயக்குபவர். அவருடைய குழலிசை அவ்வளவு வந்து இனிமையாக இருக்குமாம். அதாவது இடையர் குலத்தில் ஆயர் குலத்தில் பிறந்து இவர் பசுக்களை மேய்த்து வருபவர். ஆனால் இவர் வந்து திருநீறு அணிந்து சிவனையே நினைத்து அந்த குழலிசை இசைப்பார். அதாவது ஆழ்வாரா நாயன்மாரா அப்படின்ற வந்து நமக்கு சந்தேகம் வந்துடும் அந்த அளவுக்கு இவர். ஏன்னா கிருஷ்ணர் ஆயர் குலத்தில் வந்தவங்க எல்லாம் கிருஷ்ண பக்தராக இருப்பாங்க. இவர் மட்டும் சிவபக்தராக இருந்து குழல் இசைப்பாராம். இவர் குழல் இசைத்தால் பஞ்சபூதங்களும் சம்பித்து விடுமா. இந்த பொருளை பார்த்தாலுமே இவருக்கு சிவபெருமானுடைய ஞாபகம் தான் வருமாம். ஒரு சமயம் இவர் கொன்றை மரத்தை பார்க்கின்ற போது அது லிங்கமாக இவர் காட்சியளிக்க அப்படியே அங்கேயே அமர்ந்து குழல் இசைக்க ஆரம்பிக்கிறார். அந்த குழல் இசையில் தேவலோகத்தில் இருக்க தேவர்கள் எல்லாம் வந்து சிவபெருமான் பார்வதி வந்து அனைவரும் இவர் காட்சி கொடுக்கிறார்கள்.